திருக்குறளில் ஒழுக்கமுடைமை என்ற அதிகாரம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். இதில் சொற்பொருள் என்னென்னா, விழுப்பம் சிறப்பு, ஓம்பப்படும் காத்தல் வேண்டும். இலக்கண குறிப்பு: ஒழுக்கம் தொழிற்பெயர், படும் அப்படின்னா செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. இரண்டாவது குறள், பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. இதோட பொருள் என்னென்னா, எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும். இதோட சொற்பொருள் பரிந்து அப்படின்னா விரும்பி, தேரினும் அப்படின்னா ஆராய்ந்து பார்த்தாலும். இலக்கண குறிப்பு: காக்க அப்படின்னா வியங்கோள் வினைமுற்று, பரிந்து தெரிந்து அப்படின்னா வினையெச்சங்கள். அடுத்து பிரித்தெழுதுக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மூன்றாவது குறள், ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். இதோட பொருள் என்னென்னா, ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர், அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர். இதோட சொற்பொருள் குடிமை அப்படின்னா உயர்குடி, இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவர். இலக்கண குறிப்பு: இழிந்த பிறப்பு பெயரெச்சம். நாலாவது குறள், மறப்பினு மோத்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். இதோட பொருள் என்ன அப்படின்னா, ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும். இதோட இலக்கண குறிப்பு: கெடும் அப்படின்னா செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று, கொளல் அப்படின்னா அல் ஈற்று தொழிற்பெயர். நெக்ஸ்ட்டு ஐந்தாவது குறள், அழுக்கா ருடையான்கண் ஆக்கம் போன் றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. இதோட சொற்பொருள் என்ன அப்படின்னா, அழுக்காறு அப்படின்னா பொறாமை, ஆக்கம் அப்படின்னா செல்வம். இலக்கண குறிப்பு: உடையான் அப்படின்னா உடையான் இலக்கண குறிப்பில் வினையால் அணையும் பெயர்.
இதில் அணி என்பது உவமை அணி. ஆறாவது குறள், ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக் கறிந்து. இதோட பொருள் வந்து ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். இதோட சொற்பொருள் ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார், உரவோர் மன வலிமையுடையோர், ஏதம் அப்படின்னா குற்றம். இலக்கண குறிப்பு வந்து உரவோர் அப்படின்னா வினையாளனையும் பெயர். ஏழாவது குறள், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. பொருள் வந்து ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர். சொற்பொருள் எய்துவர் அப்படின்னா அடைவர். இலக்கண குறிப்பு எய்தா பழி அப்படின்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்தா பழி ஸோ ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர் பலர்பால் வினைமுற்று. அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு எட்டாவது குறள், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இதோட பொருள் வந்து நல்லொழுக்கம் என்பது நன்மை எனும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தையே விளைவாக தரும். இதோட சொற்பொருள் இடும்பை அப்படின்னா துன்பம், வித்து அப்படின்னா விதை. அடுத்து ஒன்பதாவது குறள், ஒழுக்கம் உடையவர் கொள்ளாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். இதோட பொருள் என்னன்னு பார்த்தோம்னா நல்லொழுக்கம் உடையாரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் நற்சொல்களை சொல்லவே இயலாது. சொற்பொருள் ஒல்லாவே அப்படின்னா இயலாவே. இலக்கண குறிப்பு சொலல் அப்படின்னா தொழிற்பெயர். அடுத்து நெக்ஸ்ட்டு பத்தாவது குறள், உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். இதோட பொருள் வந்து உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவார். சொற்பொருள் உலகம் அப்படின்னா உயர்ந்தோர். இந்த குறளில் உலகம் அப்படின்னா உயர்ந்தோர், ஒட்ட அப்படின்னா பொருந்த, ஒழுகல் நடத்தல் வாழ்தல்.